அல்லாஹுடைய தூதர் கபுரை நினைத்து அழுது இருக்கிறார்கள் நபித்தோழவுகளுக்கு முன்னால் உட்கார்ந்து இருக்கிறார்கள் ஜனாதாவை அடக்கம் செய்துவிட்டு ஒரு குச்சியை வைத்து மண்ணில் கொண்டு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் நீங்கள் கபுருக்காக மன்னரை வாழ்க்கைக்காக உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறி அல்லாஹுடைய தூதர் அழுதார்கள் நபித்தோழ்களை பார்த்து அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழுகி சொன்னார்கள் நான் அறிந்ததை நீங்கள் அறிந்தால் குறைவாக சிரிப்பீர்கள் அதிகமாக அழுவீர்கள் இந்த ஒரு வார்த்தை தான் அத்துணை நபித்தொழுவுகளுடைய தலையும் சாய்ந்தது கீழே தலைகளை தாழ்த்தியவர்களாக தாரை தாரையாக கண்ணீரை வடித்துக் கொண்டிருந்தார்கள் தோழர்கள் அவர்களுக்கு அஞ்சி கொள்ளுங்கள் என்ற ஒரு வார்த்தை சொல்லப்பட்டால் போதும் உரை அல்ல ஒரு மணி நேர அறிவுரைகள் அல்ல இத்தா அல்லாகவை பயந்து கொள்ளுங்கள் தோழர்களே என்று சொல்லப்பட்டால் தலைகளை தாழ்த்தி தாரை தாரையாக அழுவார்கள் இத்தொன்னார் நரகத்தை பயந்து கொள்ளுங்கள் இத்த குன்னார் நரகத்தை பயந்து கொள்ளுங்கள் இத்த குன்னார் நரகத்தை பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டால் தாரை